நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் லோகாயுக்தாவை சீரமைப்போம் அப்படின்னாங்க.
ம் ம்.
லோகாயுக்தாவை சீரமைப்பதற்கான எந்த வேலையும் செய்யப்படவில்லை. லஞ்ச ஒழிப்புத்துறையை நாங்கள் தன்னிச்சையாக செயல்பட விடுவோம் அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு அவங்க ஒரு எஃப்ஐஆர் கூட போட முடியாத ஒரு நிலைக்கு அதை கொண்டு வந்திருக்கிறீங்க. ஊழலை ஒழிச்சு வச்சுட்டா ஊழல் ஒழிஞ்சிருச்சுன்னு சொல்லிடலாம்ல, அதுதான் இதுங்க நடக்குது.
யார் யாருக்கிட்ட வாங்குறோங்கிறத வர்த்தக ரகசியமா வச்சிருக்கிறாங்க, தகவல் அறியும் உரிமை சட்டத்துல கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்றீங்க. ஆனா யார் யாருக்கிட்ட வாங்கணும்னு யாரோ ஒரு தம்பி சொல்றாரு, யார் அந்த தம்பி அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் பரவிக்கிட்டு இருக்கு.
அதான். ஆமா, யார் அந்த தம்பி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்போ ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி கிட்ட போய் டாஸ்மாக் சம்பந்தமான எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க பப்ளிக்ல, நாங்க கேட்டா ஆர்டிஐல கேட்டா கூட எங்களுக்கு ரகசியம்னு சொல்லுவீங்க.
ம் ம்
ஆனா இது சம்பந்தமான தகவலை நீங்க வேற ஒரு தம்பி கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா விசாகன் ஐஏஎஸ் யாருன்னு சொல்லணும்ல. அப்போ அந்த எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷன், இப்போ ரத்தீஷ் அவர்களும் உதயநிதி அவர்களும் மற்றவர்கள் அந்த ஆகாஷ் பாஸ்கரன் இவர்களெல்லாம் நெருக்கமானவர்கள் அப்படிங்கிறது இப்போ பல்வேறு சமூக வலைதளங்கள் எல்லாத்துலேயும் ஓப்பனாக வந்துட்டு இருக்கு.
ம்.
ரொம்ப முக்கியமாக செந்தில் பாலாஜி அவர்கள் இடி கைது செய்து அவரை பார்க்க சென்ற போது உதயநிதி வந்து கூப்பிட்டு ஆகாஷ் பாஸ்கரனை கூப்பிட்டுட்டு உள்ள போறார். அப்போ இப்ப ஆகாஷ் பாஸ்கரன் ரத்தீஷ் எல்லாம் திடீர்னு எஸ்கேப் ஆகி வெளியே போயிட்டாங்க. அப்ப தப்பு செய்யலைன்னா
இப்ப திடீர்னு உதயநிதி வேற நிகழ்ச்சிகள்லாம் ரத்து பண்ணிட்டு ஓய்வுல இருக்கிறார்.
அவர் ஓய்வில் இருக்கிறார், அது உடம்பு சரியில்லைன்றாங்க. சரி, on the face of it நம்ம அக்செப்ட் கூட பண்ணிக்கலாம், அது உடம்பு சரியில்லைன்னு கூட. ஆனால் இந்த மாதிரி ரத்தீஷோ ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? வர்த்தக ரீதியாக ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? அவங்க தான் கண்ட்ரோல் பண்றாங்களா? எனக்கு ஏற்கனவே டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்தெல்லாம் இது போன்ற புகார்கள் வருகிறது. இது டாஸ்மாக்ல மட்டும் நடப்பதாக தெரியவில்லை. இது போன்ற எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி வந்து கண்ட்ரோல் பண்றாங்க டிபார்ட்மெண்ட்டை.
ம்.
உதயநிதிக்கு நெருக்கமானவர்கள், இவருக்கு நெருக்கமானவர்கள், இவர்கள் எல்லாம் தான் டிபார்ட்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்றாங்கிறது டாஸ்மாக்ல வரும் மட்டும் வந்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு இல்லை, பல துறைகளிலிருந்து வந்து கொண்டு இருக்கிறது.
இன்னும் பல தம்பிகள் இருக்கிறாங்க.
அதே தம்பிகள் பல துறைகள்ல இருக்கிறாங்க.
ஓ.
அப்போ இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இதுதான் வந்து ஒரு ஊழல் சென்ட்ரலைஸ் செய்யப்பட்டு ஆர்கனைஸ் செய்யப்பட்டு, இப்ப முதலமைச்சர் ஒரு குற்றச்சாட்டு கூட இருக்கிறார், கடந்த ஆட்சியில தான் பெரும்பாலான எஃப்ஐஆர்கள் இருக்கு, இந்த ஆட்சியில எஃப்ஐஆர்களே இல்லைன்னு. இந்த ஆட்சியில நீங்க எஃப்ஐஆர் போட விடலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு. லஞ்ச ஒழிப்புத்துறையை நீங்க செயல்படவே விட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதே ஒரு மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை இன்னைக்கு எஃப்ஐஆர் போட விட முடியல, அவங்களால எந்த செயல்பாடும் செய்ய முடியல.
ம் ம்
நாங்க கொடுக்கக்கூடிய பல்வேறு புகார்கள்ல ஆதாரம் இருந்து கூட அவங்க எஃப்ஐஆர் போட மறுக்கிறாங்க.
இப்போ நான் ரேஷன் ஊழல் உங்களுக்கு சொன்னேன், அந்த மாதிரி பல்வேறு குவாரி ஊழல், இதெல்லாம் ரொம்ப அப்பட்டமாக ஆதாரம் இருக்கக்கூடிய ஊழல். டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல், எப்படி அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் வீட்டுக்கே போய் உட்காந்துருக்கிறாரு ஒரு அந்த பர்ச்சேஸ் மேனேஜரு, அந்த ஃபினான்ஷியல் கண்ட்ரோலர், அவர் தான் டெண்டரையே முடிவு பண்ணுறாரு.
ஓ,
ஒரு மிடில் லெவல் அதிகாரி அமைச்சர் வீட்டிலேயே போய் உட்காந்து டெண்டர்களை முடிவு பண்ணுறாரு. அப்போ இந்த மாதிரியான ஊழல்கள் எல்லாம் நாம் தொடர்ந்து வெளியெடுத்து வந்தும் கூட இதன் மீது ஒரு நிமிடத்தில் கூட எஃப்ஐஆர் போட நீங்கள் விடலை. அப்போது இதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இன்னைக்கு வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையை நீங்கள் உங்கள் கூண்டு கிளியாக வச்சிருக்கிறீங்க. இன்னொரு பக்கம் மிகப்பெரிய அளவில் ஊழல்கள் அரங்கேறி கொண்டிருக்கிறது, மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ டாஸ்மாக் வந்து நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் போய் ஸ்டே வாங்கியிருக்கலாம் அந்த விசாரணைக்கு, இது வந்து டாஸ்மாக் எப்படி ஆனால் மக்களுக்கு தெரியும் இந்த மாதிரியான ஊழல்கள் மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னொரு பக்கம் நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த டாஸ்மாக் போன்றது வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சமூக சீரழிவை ஏற்படுத்திட்டு வருது. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் குழந்தைகளும் சமூக ரீதியாக அவர்கள் மீதான தாக்குதல் இதனால் எவ்வளோ பெரிய அளவில் ஏற்படுது. இன்னைக்கு அவர்கள் மீது பொருளாதார தாக்குதல், ஏன்னா வந்து 50,000 கோடி வருமானம் வருதுன்னு அரசாங்கம் சொல்லுது.
ஆனா அது எங்க இருந்து வருதுங்கிறது.
ஆனால் அது எங்கேருந்து வருது? ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவங்க கிட்டேருந்து வருது. டாக்ஸிங் த புவர் அப்படிங்கிற ஒரு எக்கனாமிக் மாடல் மிக மோசமான எக்கனாமிக் மாடல். நீங்கள் புவரை நான் வந்து மிகப்பெரிய அளவில் டாக்ஸ் பண்ணி நான் அவர்கள்கிட்டேருந்து வருமானம் ஈட்டி நான் வந்து அரசுக்கு கஜானாக்கு சேர்ப்பேன் அப்படிங்கிறது மிக மோசமான எக்கனாமிக் மாடல். பிடிஆர் அவர்கள் சொன்னார், இதை தாண்டி லீக்கேஜ் 50% அளவுக்கு லிக்கர் சேல்ஸ் எக்ஸைஸ்க்கு வெளியே நடக்குது அப்படின்னாரு. அப்ப அது 50,000 கோடி அல்ல, அதை தாண்டி இன்னொரு 25,000 கோடியோ 50,000 கோடியோ வெளியே நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஊழலாக இது தெரிகிறது.
ம்
அப்போ இந்த அளவிற்கு நடக்கக்கூடியது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஹெல்த், சுகாதார செலவு, ப்ரொடக்டிவிட்டி லாஸ், அவங்களால வேலை பார்க்க முடியாது, தினமும் குடிப்பவர்களை அதிகப்படுத்திட்டே போறீங்கன்னு அர்த்தம், மிகப்பெரிய அளவில் அதிகப்படுத்திட்டு போறீங்க. அப்போ இது எல்லாம் சேர்ந்து சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை இன்றைக்கு ஏற்படுத்துது. tamil nadu அரசுடைய மிகப்பெரிய வறுமை உண்டாக்கும் திட்டம்னா அது டாஸ்மாக் தான். இன்னைக்கு
ம். நேற்றைய தினம் நடந்த ஒரு நிகழ்ச்சியில முதலமைச்சர் வந்து சில தமிழ் அறிஞர்களுக்கு விருதெல்லாம் கொடுத்ததோட 4 ஆண்டு கால எங்க ஆட்சியினுடைய சாதனைகள் அப்படின்னு ஒரு மலரை வெளியிட்டிருக்கிறார். தொடர்ந்து மக்கள் நலன் சார்ந்து போராட்டத்துல களத்துல இருக்கிற நீங்க சொல்லுங்க, இந்த திமுக அரசினுடைய 4 ஆண்டு கால சாதனைகள் என்ன?
4 ஆண்டு சாதனைன்னு அவர்கள் சொல்வது, நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு ஊழல் ஒழிப்புலேருந்து நிறைய வேலைகள் செய்கிறோம். அதில் எங்களால் வந்து நேரடியாக பார்க்க முடியும் அவங்க கொடுத்த வாக்குறுதி என்ன, என்ன நிறைவேற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர்கள் முதலில் கொடுத்த ஒரு முக்கியமான வாக்குறுதி என்ன அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் லோகாயுக்தாவை சீரமைப்போம் அப்படின்னாங்க.
ம் ம்
லோகாயுக்தாவை சீரமைப்பதற்கான எந்த வேலையும் செய்யப்படவில்லை. அது வந்து ஒரு பல்லில்லாத ஒரு ஆணையமாகத்தான் இன்னைக்கு இருக்கு. அதனால ஒரு எஃப்ஐஆர் கூட போட முடியாத ஒரு ஆணையமாகத்தான் இன்னைக்கு இருக்கு. அப்போ அதை நீங்கள் எந்த வேலையும் செய்யலை. இரண்டாவதாக நீங்க என்ன சொன்னீங்கன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறையை நாங்கள் தன்னிச்சையாக செயல்பட விடுவோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் மாறாக அதன் மீது இன்னும் மேலும் பல அடக்குமுறைகளை கொண்டு வந்து இன்னைக்கு அவங்க ஒரு எஃப்ஐஆர் கூட போட முடியாத ஒரு நிலைக்கு அதை கொண்டு வந்திருக்கிறீங்க. அது வேலையே செய்யாமல் இன்னைக்கு வந்து 400 பேரை வச்சுக்கிட்டு 55 கோடி ரூபாய் வருடா வருடம் மக்களுடைய வரி பணத்தை சாப்பிட்டுக்கிட்டு எந்த எஃப்ஐஆரும் போடாம ஒரு யூனிட்டு இப்போ 40 மாவட்டம் இருக்கிறாங்க. 40 மாவட்டத்தில் ஒரு மாசத்துக்கு ஒரு எஃப்ஐஆர் அவங்க போட்டா கூட மாசத்துக்கு 40 எஃப்ஐஆர், ஒரு எஃப்ஐஆர் எல்லாரும் சேர்ந்து அப்படி போட்டா கூட நீங்க 12 மாசத்துக்கு 500 எஃப்ஐஆர் வந்து வரணும்.
எதுவுமே நடக்கலைன்னு சொல்.
அது இல்லையா? ரெகுலர் கேஸ் மட்டுமே 500 வரணும் மினிமம். ஆனால் எவ்வளவு ஒரு மோசமான ஒரு நிலை இருக்குன்னு பாருங்க. ஒரு எஃப்ஐஆர் நான் சொல்றேன், ஒரு யூனிட்டுங்கிறது டிஎஸ்பி, அப்புறம் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள் எல்லாம் சேர்ந்து யூனிட் சேர்ந்து ஒரு மாதத்துக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டாலே நான் சொல்ல கணக்கு 500 எஃப்ஐஆர் வரும்.
புரியுது. ம்.
ஆனால் ரெகுலர் கேஸ் வந்து 280 இருந்தது, பாதிக்கு பாதியாக குறைந்து 140 ஆகி அது மேலும் குறைந்து 100 ஆகி அவ்வளவு மோசமான ஒரு நிலைக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை கொண்டு போயிருக்கிறாங்க.
அப்ப எதுவுமே நடக்கலைங்கிற மாதிரி.
பண்ணாதீங்க. இந்த ஊழலை ஒழிச்சு வச்சுட்டா ஊழல் ஒழிஞ்சிருச்சுன்னு சொல்லிடலாம்ல, அதுதான் இதுங்க நடக்குது.
<laughs> ஓ.
இப்போ நீங்கள் எஃப்ஐஆரே போடலன்னா ஊழலை ஒழிச்சு வச்சாச்சு, அப்போ ஊழலே நடக்கலை அப்படின்னு சொல்லிக்கலாம் அப்படிங்கிறது. அப்புறம் மூணாவதாக சேவை பெறும் உரிமை சட்டம். என்ன சொன்ன, இப்போ 15 நாள்ல ஒரு ஜாதி சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், பட்டா, இது பட்டா வந்து 2 மாசத்துல, இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு காலகட்டம் இருக்கு. இப்போ கேள்வி என்னன்னா, தாமதப்படுத்துறாங்க, லஞ்சம் எதிர்பார்க்குறாங்க அரசு அதிகாரிகள். இப்போ லஞ்சம் கொடுக்காட்டா இந்த சேவைகள் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ 15 நாட்களுக்குள்ள அந்த வாரிசு சான்றிதழ் கிடைக்கலன்னா அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுப்பதற்கான பவரை மக்கள் கையில கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. எப்படி ஒரு ஆணையம் செட்டப் பண்ணி அங்க புகார் கொடுக்க முடியும். அட்லீஸ்ட் அந்த இப்போ 15 நாளுக்குள்ள வாரிசு சான்றிதழ் கொடுக்காத அந்த தாசில்தார் மீது ஒரு இடத்துல புகார் கொடுக்க முடியும். அந்த புகார் ஆணையம் வந்து இவரையும் கூப்பிட்டு தாசில்தாரையும் கூப்பிட்டு ஏன் வழங்கவில்லை என்று பார்த்து உடனடியாக அவருக்கு அந்த சேவை பெறுவதற்கான வழிவகையை ஏற்படுத்தணும். இப்போ இதுக்கான எந்த மெக்கானிசமும் இன்னைக்கு கிடையாது. இதை தான் நாங்கள் சேவை பெறும் உரிமை சட்டம்னு சொல்றோம். நீங்க உங்களுடைய மேனிஃபெஸ்டோல சேவை பெறும் உரிமை சட்டத்தை கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி கொடுத்தீங்க, அசம்பிளியில அனௌன்ஸ் பண்ணீங்க. ஆனா 4 வருடம் கழிச்சு இன்னைக்கு அந்த டிராஃப்ட், நாங்க ஒரு மாடல் டிராஃப்ட் மக்களிடமெல்லாம் கருத்து கேட்டு ஒரு மாடல் டிராஃப்டையும் கொண்டு வந்து நேரடியாக முதலமைச்சரை சந்திச்சே கொடுத்தோம். இது கொடுத்தும் கூட இன்று வரை இந்த சட்டத்தை எடுத்துட்டு வராதீங்க, இதை எடுத்துட்டு வந்தா பிளான் அப்ரூவல்லேருந்து பல விஷயங்களுக்கு லஞ்சம் வாங்குவது தடைபடும் என்று இன்னைக்கு வந்து பல அமைச்சர்கள், முதலமைச்சர் உள்பட இந்த கேபினெட் வந்து இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை தான் நாங்க கேட்கிறோம். இதுல ஒரு வாக்குறுதியை கூட நீங்க நிறைவேற்றல. அப்போ அதுதான் இதோடைய சாட்சியா இருக்கு. 16 கோடி ரூபாய் செலவழித்து அது 3 மாதத்தில் 100 வருஷம் வர வேண்டிய ஒரு பாலம் 3 மாசத்துல அடிச்சுட்டு போயிருச்சு. இப்போ இது அடிச்சுட்டு போனது ஒரு பக்கம், என்னால் எது தாங்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி கண்ணெதிரே ஒரு இவ்வளவு பெரிய ஒரு ஊழல் முறைகேடு நடக்குது, இவ்வளவு பெரிய ஒரு பாலம் வந்து அடிச்சுட்டு போகுது, 6 மாசத்துல ஒரு இன்ஜினியர் கூட சஸ்பெண்ட் ஆகல, ஒருவர் மீது கூட நடவடிக்கை எடுக்கப்படல.
ம்.
இதை எப்படி பார்க்கிறது? இதை எப்படி புரிந்து கொள்வது?